கொழும்பு பொரளையில் வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் படுகாயமடைந்த ஐந்து இளைஞர்களில் இருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொரளை சகஸ்புர சிறிசர அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்கு அருகில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இரவு எட்டு நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களால் இளைஞர்கள் குழுவை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தி துப்பாக்கி சூட்டை நடத்திவிட்டு சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் சம்பவ இடத்திலிருந்து தப்பி சென்றுள்ளனர். படுகாயமடைந்த ஐந்து இளைஞர்களும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டனர். அவர்களில் களனியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரும் கொழும்பை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். கொழும்பை சேர்ந்த இருபத்தொன்று, இருபத்தி மூன்று வயதுடைய மூன்று இளைஞர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் கூறுகையில், வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள குடு சத்துவின் சகோதரர் ஒருவர் நேற்று இரவு சம்பவ இடத்திற்கு வந்துள்ளார். துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்றுள்ள நிலையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற நபர் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் துபாயில் தலைமறைவாக உள்ள இரு போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களுக்கிடையில் மோதலின் விளைவாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றோம் என்று தெரிவித்தார். பொருளை போலீசார் மற்றும் கொழும்பு தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.